அனைத்து தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மணி Europe Tamilan. நம்ம இப்போ போலண்ட் வார்சாலேருந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து இந்தியன் எம்பசி, போலண்டில் வார்சால இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசி தான் வந்திருக்கோம். இப்போ என்னன்னா, இந்த வீடியோவில் நிறைய நண்பர்கள் வந்து நம்ம சப்ஸ்கிரைப்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு வந்து இப்போ ஒரு டாக்குமெண்ட் வந்து வாங்கணும் எம்பசிலேருந்து, இல்லை அது இப்போ நம்ம வந்து ஒரு பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணணும், இல்லை நம்ம பாஸ்போர்ட் தொலைஞ்சு போயிடுச்சு, இல்லை ஒரு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வேணும், இல்லை ஒரு பர்த் சர்டிஃபிகேட் வேணும், இந்த மாதிரி பல விதமான நமக்கு தேவைப்படும் இல்லையா இங்கே இருக்கும்போது சில டாக்குமெண்ட்ஸ்லாம். ஸோ அதெல்லாம் வந்து இங்கே வாங்குறது எப்படி, என்ன ஏது அப்படின்றத நம்ம கிளியராக இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி மக்களே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்தியன் எம்பசி முன்னாடி தான் நம்ம நிற்கிறோம், வார்சால போலண்டில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசி. ஸோ முதல்ல அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ இது வந்து வார்சால தான் இருக்குது. ஸோ வந்து இப்போ நீங்கள் போலண்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு டாக்குமெண்ட் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து ஏதாவது இந்தியன் இந்தியன் டாக்குமெண்ட் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாக்கா நீங்கள் கம்பல்சரி வந்து இங்கே எம்பசி தான் வந்தாகணும். ஸோ அதோடைய அட்ரஸ் தான் இது. ஸோ நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம ஊரில் அப்படின்னா நமக்கு ஏதாவது டாக்குமெண்ட் வேணும்னா அதுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், நம்ம அங்கே போயிடுவோம். இப்போ நம்ம வெளிநாடு அப்படின்னு வந்துட்டாலே நமக்கு எந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் நம்ம வந்து எம்பசி தான் அணுகணும். ஸோ அது வந்து எல்லா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனான விஷயம். ஏன்னா வந்து இந்தியன் எம்பசி அப்படின்றது இந்திய குடிமக்களுக்கு எல்லாருக்குமே வந்து சமமான ஒரு விஷயம் தான். ஸோ அது வந்து ஏற்றத்தாழ்வு, விஐபி, நம்ம வந்து லோ அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் வந்து எம்பசின்றது பொது தான். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து இந்தியன் சிட்டிசன், இந்தியன் பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் எம்பசி வந்து சேவை செய்ய காத்திருக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து யாரும் பயப்பட தேவையில்ல. ஓ, பெரிய பெரிய ஆளுங்களுக்கு மட்டும் தான் வந்து இந்தியன் எம்பசி வந்து ஹெல்ப் பண்ணுவோம், நமக்கெல்லாம் பண்ணாது அப்படி கிடையாது. இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டராக நீங்கள் உங்களுக்கு என்ன சேவை அங்கே இருக்குதுன்னு அவங்க வந்து ஆன்லைனில் கொடுத்துருக்காங்களோ உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை போய்ட்டு நீங்கள் அங்கே சப்மிஷன் பண்ணி ஃபீஸ்க்குனா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் யாரும் வந்து எம்பசின்ற உடனே பயந்துட தேவையில்ல. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கான சேவைக்காக தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சேவைகள்லாம் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பாஸ்போர்ட் ரினியூல் பண்ணுறது, இப்போ நமக்கு வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படின்னா நம்ம வந்து பாஸ்போர்ட் ரினியூல் பண்ணுறது, இல்லை டேமேஜ் ஆயிடுச்சு அதனால் அதை ரினியூல் பண்ணுறது, இல்லை தொலைஞ்சு போச்சு அப்படின்னாக்கா அதை வந்து அப்ளை பண்ணுறது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர்த் சர்டிஃபிகேட், நம்மளோட நம்மகிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னாக்கா நம்மளுடைய பாஸ்போர்ட்டோடைய ரிலேட்டட் வச்சு நமக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க இங்கே. ஸோ அது போக வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து நம்ம இங்கே எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெரிஃபிகேஷன் பண்ணி நமக்கு வந்து ஒரு டாக்குமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டாக்குமெண்ட் வந்து இங்கே சர்வீஸ் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதில் உங்களுக்கு எது தேவைப்படுது அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அது வாங்குறதுக்கு நம்ம வந்து இங்கே பெருசாக வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்கணுமா, இல்லை எப்படி வந்து காசு செலவு பண்ணணுமா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து யாருக்கும் வந்து பெருசாக இந்த மாதிரியான சேவைகளுக்கெல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் கிடையாது. இது வந்து ரெகுலராக ஒரு டைமிங் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் பத்து டு டுவெல் தேர்ட்டி பன்னெண்டரை மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொடுக்கக்கூடிய அப்ளிகேஷன் வந்து வாங்குவாங்க. ஸோ நம்ம வெளியில் வந்துட்டோம் அப்படின்னாக்கா செக்யூரிட்டி இருப்பாங்க. ஸோ செக்யூரிட்டிகிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்யூவில் நிற்கணும். ஸோ பத்து மணிக்கு தான் கரெக்டாக உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ பத்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் காலையிலே வந்துட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் க்யூ அதிகமாக இல்லை அப்படின்னும் போது நம்மளுக்கு ஈஸியாகிடும். ஸோ நைன் நைன் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டால் கொஞ்சம் பெட்ரு. ஸோ ரெண்டு ரெண்டு பேரை தான் உள்ளே அனுப்புவாங்க. செக்அப் பண்ணி பேகு இந்த டிவைஸ்லாம் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்மளை வந்து செக்அப் பண்ணி ஃபுல்லாக எதுவுமே எடுத்துகிட்டு போக அலோவ் பண்ணுறாங்க. நம்மளோட டாக்குமெண்ட் மட்டும் தான் உள்ளே எடுத்துகிட்டு போகணும். ஸோ அந்த மாதிரி செக்அப் பண்ணி ரெண்டு ரெண்டு பேரும் மூணு பேரும் உள்ளே அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் உள்ளே போய்ட்டு நீங்கள் அங்கே உள்ளே உட்கார வைப்பாங்க. அங்கே வந்து அப்போ நீங்கள் என்ன கொடுக்க வந்திருக்கீங்க, என்ன அப்ளிகேஷன் சொல்லிட்டு அதை வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அதை வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு ஸோ அங்கே வந்து கவுண்டர் இருக்கும். ஸோ அங்கே போய்ட்டு நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து சப்மிஷன் பண்ணலாம். சப்மிஷன் பண்ணிவிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்பாங்க என்ன உங்களுக்கு தேவை அப்படின்றது. ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கணும். ஸோ அதை நீங்கள் சப்மிஷன் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ சராசரியாக சாதாரண டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் வந்து டிரைவிங் லைசன்ஸ்க்காக வந்தேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு ஸ்லாட்டி வந்து வாங்கினாங்க சர்வீஸ் சார்ஜாக. ஸோ அது அதுக்குன்னு ஒரு ஒரு ப்ரைஸ் வச்சுருக்காங்க. இப்போ பாஸ்போர்ட் ரினியூல் பண்ணணும், இல்லை பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும், இந்த மாதிரி இருக்குதுனாக்கா ஒரு ஐநூறு அறநூறு இந்த மாதிரியான ஸ்லாட்டிஸில் வந்து வாங்குறாங்க. ஸோ அது அதுக்குன்னு ஒரு ஒரு ஃபீஸ் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன ரிலேட்டடான டாக்குமெண்ட் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸை வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்னென்ன சேவைகள்லாம் அடங்குது அப்படின்றத வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. எம்பசியோட வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக எல்லாமே டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தேவைப்படுது, என்ன மாதிரியான டாக்குமெண்ட் தேவைப்படுது, அதுக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன்லேயே இருக்குது. ஸோ அந்த அப்ளிகேஷனை நீங்களே டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இன்னும் உங்களுக்கு ஈஸி. ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷனை வாங்கி அப்புறம் ஃபில்அப் பண்ணி கொடுத்து உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அப்போ அது அது ரிலேட்டடாக வந்து அப்ளிகேஷன் கம்பல்சரி ஆன்லைனில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்களே வந்து கைப்பட எழுதிட்டு நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாகிடும். ஸோ அதுக்கு ரிலேட்டடான டாக்குமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பாஸ்போர்ட் காப்பி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வீசா இருக்கா வீசா, இல்லை டிஆர்சி இருக்குன்னா டிஆர்சி. ஸோ அதுக்கு ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸும் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு டைம் வந்து மிச்சம். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே படித்து பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் நீங்களே வந்து டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு தேவையான செக்லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாக்கா பத்து டு பன்னெண்டு முப்பது வரைக்கும் வந்து நம்ம அப்ளிகேஷன் வந்து வாங்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து கீழே இன்னும் உள்ள சப்மிஷன் பண்ணிவிட்டு ஃபீஸை கட்டிட்டு வந்துடலாம். ஸோ பெரும்பாலான சிம்பிளான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களே இஷ்யூ பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இமிடியேட்டாக ஒரே நாளில் வந்து நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்கு வந்து நீங்களே வந்து கலெக்ஷன் பண்ணிக்கலாம் இமிடியேட்டாக. ஸோ இது வந்து டாக்குமெண்ட் வந்து கலெக்ஷன் பண்ணுற டைமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு டு அஞ்சு. ஸோ சப்மிஷன் பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து டு பன்னெண்டரை. ஸோ இந்த டைமிங்குள்ளே நீங்கள் வந்தால் போதும். ஸோ இதுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட்லாம் எடுக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஸோ நீங்களே வந்து டேரெக்டாகவே வந்து வந்துடலாம். ஸோ திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் ஒர்க்கிங் டேஸ். ஸோ இந்த டைமிங்கில் நீங்கள் வந்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அந்த அப்ளிகேஷன் வந்து வீட்டிலேயே ஃபில்அப் பண்ணிவிட்டு பொறுமையாக இங்கே எடுத்துகிட்டு வந்து டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணுறது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப சீக்கிரமாக முடிச்சுட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு போயிடலாம். மறுபடியும் ஈவினிங் வந்து அந்த சிம்பிள் டாக்குமெண்ட்ஸ்னால் நான் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு பாஸ்போர்ட் ரினியூவல் ஆகி வரணும், இல்லை புது பாஸ்போர்ட் வரணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வந்து நீங்கள் எம்பசியில் கேட்டுக்கணும், இல்லை அவங்களே சொல்லுவாங்க எத்தனை நாள் ஆகும் அப்படின்றது. மற்றபடி சின்ன சின்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் வந்து ஃபோர் டு ஃபைவ் வந்து நம்ம வந்து இமீடியட்டாக அதே நாளில் வந்து கலெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. சரி மகளே, இந்த வீடியோ மூலிமா நமக்கு வந்து இந்த எம்பசி பற்றியும் இங்கே கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் பற்றியும் வந்து விஷயங்கள் ஷேர் ஆகிருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா நிறையா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போலன்னா போலண்ட் பெரிய கண்ட்ரி, ப பல ஸ்டேட் இருக்குது, பல சிட்டி இருக்கு இல்லையா. ஸோ அங்கெல்லாம் வந்து பல வில்லேஜஸ் இருக்குது. நிறைய நம்ம இப்போ சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ ஒரு மூலை முடுக்கெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டாக்குமெண்ட் விஷயங்கள்லாம் வந்து தெரியல. அதுவும் எம்பசி வரணும்னாலே வந்து சில பேர்லாம் பயப்படுவாங்க, ஓ எம்பசியா அப்படின்னாலே வந்து பயம். எம்பசின்றது உண்மையே இல்லைங்க, நமக்கு சேவை செய்ய தான் அவங்க இருக்காங்க, சரிங்களா. அதனால் நம்ம வந்து எம்பசியை பார்த்து நம்ம பயப்படணுன்றது ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா டாக்குமெண்ட் தேவை அப்படின்னா அதுக்கான நெசசரியான டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு டேரெக்டாக வந்து அப்ளிகேஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஈவினிங்குள்ளே உங்களுக்கு வந்து இஷ்யூ பண்ண போகிறாங்க.
ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு வந்து எம்பசி எங்கே இருக்குது போலண்டில் வார்சால அப்படின்றது உங்களுக்கு ஷேர் ஆகிருக்கும். சில இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஷேர் ஆகிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் மணி Europe Tamilan. Bye bye, take see you.